வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்று நம்ம சேனல்ல ஒரு மேசிவ் ஃப்ளையிங் மிஷின் மாதிரி இருக்கிற பறவை பற்றி பார்க்க போறோம், Peregrine Falcon. சரி, Peregrine Falconna என்னன்னு கேக்குறீங்களா? இந்த பறவை தான் உலகத்துல இருக்கிற மிக வேகமாக பறக்கும் பறவை. இதுதான் நம்பர் 1. ஸ்கைல இருந்து டைவ் அடிச்சா இது 320 km/h speed வர போயிரும். இமேஜின் பண்ணுங்க, ஃபார்முலா 1 கார் ஸ்பீடுக்கும் மேல. ஃபால்கனோட பாடி ஸ்ட்ரக்சரே ஸ்பீடுக்காக டிசைன் பண்ணப்பட்ட மாதிரி. Sharp wings, streamline body, razor sharp eyesight. இப்போ வந்து ஒருத்தர் கேட்பாங்க, இத வீட்ல பெட்டா வச்சுக்க முடியுமா? அட, அதுதான் ஒரு பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். Peregrine Falcon ஒரு வைல்ட் பேர்ட். இது நார்மல் கேஜ் பெட்டில், அதையும் வச்சுக்கிறது சட்டத்துக்குள்ளே முடியாது. இது ஒரு ப்ரொடெக்டட் ஸ்பீஷீஸ். ஆனா காலத்துல இருந்தே ஒரு ஸ்போர்ட் இருக்கு, அதுக்கு பேர் falconry. மத்திய கிழக்கு நாடுகள்ல, யூரோப்ல, இன்னும் சில இடங்கள்ல மக்கள் ஃபால்கனை ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்து ஹண்டிங்க்கு யூஸ் பண்ணுவாங்க. என்ன மாதிரி hunt? Rabbits, pigeons, small ducks மாதிரி வேகமான அனிமல்ஸ். இப்ப கூட UAE, Qatar மாதிரி நாட்டுல falconry ஒரு status symbol plus traditional sport. அங்க ஃபால்கனுக்கு பாஸ்போர்ட்ல கூட என்ட்ரி இருக்கும். விமானத்துல பிசினஸ் கிளாஸ்ல ஃபால்கன் பயணிக்கும். அதற்கான ஹாஸ்பிட்டல்ஸ், ட்ரைனிங் ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனா நோட் பண்ணிக்கோங்க கைஸ், இது எல்லாம் லைசன்ஸ்ட் ஃபால்கனர்ஸ் கிட்ட தான் பாசிபிள். அவர்கள் பல வருடம் கற்று ட்ரெயின் பண்ணி கவர்மெண்ட் பெர்மிஷன் எடுத்து தான் இந்த பறவையை வைத்திருக்க முடியும். நம்ம வீட்ல பெட் டாக், கேட் வச்சுக்கிற மாதிரி சிம்பிள் இல்ல. அதனால Peregrine Falcon நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். இது நேச்சரோட அல்டிமேட் ஹண்டர். உலகத்துல வைல்ட் லைஃபை பேலன்ஸ் பண்ணிக்கிற ஒரு முக்கியமான பிரிடேட்டர். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்று நம்ம Peregrine Falcon story. உங்களுக்கு இந்த இன்ஃபோ இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு அருமையான டாபிக்கோட சந்திப்போம்.